என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு? ஏன் வேணுமா? நீதான்டா மியா, நீதான் மியா. ம் சரி, அப்புறம் எங்க உங்க அம்மா எங்க? ஆ ஜெர்ரி எங்க? ஜெர்ரி எங்கடா? ஜெர்ரி எங்க? காணுமா? அதை தான் தேடிட்டு இருக்கியா? உன் தொல்லை தாங்க முடியாமல் பரண் மேலே படுத்துருப்பாளே. பரண் மேலே படுத்தாலும் போய் ஏறி மேலே தொல்லை பண்ணுவியே. வரலையா என்ன வீட்டுக்கு? ம் எங்கே போனா? தேடி கண்டுபிடி. ஹைட் அண்ட் சீக் விளாட்றீங்களா அம்மா பிள்ளையும்? ம் ஆ இங்கே நானே ஒளிச்சா வச்சுருக்கேன். என்கிட்ட கேட்டா? ஆ எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. பெட்டு மேலாம் ஏறக்கூடாது, உத. கட்டில் கட்டில் இருக்காளா பாரு. ஐயோ என்னடா சொல்கிற? ஏய் no no no, bag mark பண்ணக்கூடாது. நீ என்னப்பா தம்பி ஊர் சுற்றிட்டு வந்துட்டியா? ம் ம் ஜெய் குறும்பு என்ன வந்துட்ட? நேராக போச்சுடி அது பாட்டுக்கு அந்த பக்கம். என்னாச்சு, அழுக்காயிடுச்சா? யார் வரா? ஜிஞ்சர் ஜிஞ்சர் ஒரா பேசுவார் விளக்கண்ண. நம்ம கூப்பிட்டா என்னன்னு கேட்க மாட்டான். ஆனால் என்ன நேரம் பார்த்தாலும் க்ளீனிங் தான். இப்படி என்னதான் இருக்க தெரியல உடம்பு. குளிப்பாட்டி விடுவாடா அவனை. ம் நீ என்ன கூப்பிட்டாலும் நானாக வந்து பேசுவேன். நீ பேசணும்னா நான் பேச மாட்டேன். அப்படிதானே ஜிஞ்சர்? ஜிஞ்சு இங்கே வாடா. எதுக்கு மூஞ்சில கோடு போட்ட அக்கா மூஞ்சில நேற்று? ஐயய்யய்யய்யய்யய்ய குளி குளி குளின்னு குளிக்கான். வீடியோ எடுக்க விடுதா பாரு. அதான் அம்மா ஆத்தான்னு தும்பிக்கிட்டே இருக்கும்.